வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான 10வது வேகன்சி அப்டேட். பாரிஸ்டா காஃபி தயாரிக்கின்ற ஒரு காஃபி தயாரிப்பாளருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. ட்விக்ஸ் காஃபி எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $17.6 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 10 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கும். நார்த் பே ஒன்டாரியோவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. 3 வேகன்சி ஒட்டுமொத்தமாக இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் பார்ட் டைம் வேகன்சியாக இருக்கும். லீடிங் டு ஃபுல் டைம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபியூச்சர்ல நீங்க ஃபுல் டைம் வேகன்சியாகவும் மாற்றிக்கொள்ளலாம். Day, evening, weekend, flexible hours, early morning, morning என்று சொல்லி பல்வேறு ஷிஃப்ட்கள் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனத்தை பயன்படுத்தி வேலைக்கு சென்று வரலாம் அல்லது அந்த இடத்திலே பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷனும் இருக்கின்றதாக சொல்லி இருக்கின்றார்கள். யூனிஃபார்மை பொறுத்தவரையிலே உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்று சொல்லி எதுவுமே கேட்கல, பட் ட்ரைனிங் கொடுப்பாங்க. Smart Serve work place hazardous material information system WHMIS அந்த சர்டிபிகேட் மற்றும் சேஃப் ஃபுட் ஹேண்ட்லிங் சர்டிபிகேட் ஆகியவை எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை விட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்று பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, வாடிக்கையாளர்களின் புகார்கள் அல்லது கவலைகளை நிவர்த்தி செய்தல், பில்களை வழங்கி பணம் பெறுதல், தினசரி சிறப்பு உணவுகள் உட்பட மெனு உருப்படிகளை விவரித்தல், மாகாண அல்லது பிராந்திய மதுபான சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை அமல்படுத்துதல், மெனு தேர்வுகள் மற்றும் ஒயின் தேர்வு குறித்து ஆலோசனை வழங்குதல், பணத்தை சமநிலைப்படுத்தி விற்பனையை பதிவு செய்தல், மேசைகள், தட்டுகள் மற்றும் நாற்காலிகளை சுத்தம் செய்தல், வாடிக்கையாளர்களை வரவேற்பது, மெனுக்களை வழங்குவது, பரிந்துரைகளை செய்வது மற்றும் கேள்விகளுக்கு பதிலளித்தது போன்ற வேலைகள் இருக்கும். உணவு மற்றும் பானங்களை பரிமாறுதல், ஆர்டர்களை எடுத்து சமையலறை பார் ஊழியர்களுக்கு தெரிவித்தல், புதிய ஊழியர்களுக்கு பயிற்சி அளித்தல், சிறப்பு தேவைகளை கொண்ட வாடிக்கையாளர்கள் அல்லது விருந்தினர்களுக்கு உதவுதல், வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து சேவைகளையும் வழங்குதல் என்று சொல்லி ஏராளமான ஒர்க்ஸ் உங்களுக்கு இருக்கும். கணனி மற்றும் தொழில்நுட்ப அறிவை பொறுத்தவரையிலே மின்னணு பணப்பதிவு இயந்திரம் மற்றும் விற்பனை புள்ளி அமைப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். வேகமான, உடல் ரீதியாக கடினமான ஒரு வேலை சூழல் தான் உங்களுக்கு இருக்கும். அதிக அழுத்தத்தின் கீழ் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். எடை கையாளுதலை பொறுத்தவரையிலே 9 கிலோ வரை எடைகளை நீங்கள் கையாள வேண்டியதாக இருக்கும். இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஏனையவர்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி மே மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. laura@twiggs.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம். அல்லது 473 FRASER Fraser Street, North Bay, Ontario P1B 3X1 எனப்படுகின்ற அட்ரஸிலே நேரடியாக, அதாவது காலை 8:30 மணி முதல் மாலை 3:30 மணி வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம். நேரில் சென்று கூட கொடுக்கலாம். ஸோ தேவைப்படுபவர்கள் இந்த வேகன்சிக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத மறந்துடாதீங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத மறந்துடாதீங்க. நன்றி.